Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி மணத்தக்காளியை வச்சு மணத்தக்காளி கடையல் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்தியான ரெசிபி இது. வாங்க இதை எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கட்டு மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கீரை வாங்கியிருந்தேன். இந்த கட்டில் ஒரு கட்டை வந்து நான் கடையலுக்கு யூஸ் பண்ண போகிறேன், ஒரு கட்டு வந்து பொரியலுக்கு. இன்றைக்கி வந்து கடையலோட ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு வந்து பொரியலோட ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். இது வாயில் புண்ணு இருக்கவங்க, அதாவது வயிறில் புண்ணு இருந்தால் தான் வாய்க்கு வந்து புண்ணு வரும். அப்படி இருக்கவங்க இதை நீங்கள் சாப்பிடும்பொழுது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தேவையான அளவுக்கு கீரை எடுத்து நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பைத்தம்பருப்பை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நறுக்கி வச்சிருந்த கீரையும் இதோட சேர்த்துக்கோங்க. எட்டு பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு தட்டி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியில் பாதி தக்காளியை நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் ஃபஸ்ட் சேர்த்துருக்கேன், அடுத்து இன்னொரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்து ப்ரெஷர் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக வந்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு பாக்கி இருக்க அந்த கீரையை வந்து நான் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்திருக்கேன். சட்டியில் போட்டால் சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு கடைஞ்சி வரும். உங்களுக்கு சட்டியில் கடைய முடியல, இல்லை பாத்திரத்தில் கடைய முடியலன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வடிகட்டி வச்சிருந்த தண்ணியை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கீரையை வந்து தாளிக்க போகிறோம். மண் சட்டியில் தான் நான் வந்து இப்போ தாளிக்க போகிறேன். மண் சட்டியில் தாளிக்கும் போது டேஸ்ட், வாசனை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் வரமிளகாயை வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. பாக்கி இருந்த வெங்காயத்தை பாதி வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் பாக்கி இருக்க தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வந்து குழைய வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு சேர வதங்கி வந்ததும் இது கூட அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக வேணும்னா நீங்கள் வேக வைக்கும் போதே குக்கரில் கூடுதலாக புளிப்பு சேர்த்துக்கோங்க, புளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து புளி சேர்க்கலை இன்னைக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருந்ததை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கம கமன்னு மணத்தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல பைத்தம்பருப்புக்கு பதில் நீங்கள் துவரம்பருப்பு கூட யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.